ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த வீடு பார்த்திங்கன்னா எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் டிமார்ட்டுக்கு பக்கத்தில் இந்த வீடு வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா 3 கடை இருக்குது, 2 வீடு வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. மாதமானால் 18,000 ரூபாய் வாடகை வந்துட்டுருக்கு. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த பில்டிங் அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா 50 லட்சம் சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.